ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் சொல்ல போகிறது செம்பருத்தி தாங்க. செம்பருத்தின்னா என்ன? செம்பருத்தின்னு சொல்லிட்டு எதையோ காட்டுறேன்னு நினைக்கிறீங்களா? இது தாங்க ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி. செம்பருத்தின்னு சொல்கிறாங்க, செம்பருத்தின்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர். இது வந்து ஏன் செம்பருத்தின்னு சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து பருத்தி வருங்க. இந்த பருத்தி வந்து இந்த காட்டனை வந்து விளக்குக்கு திரியாகவும் யூஸ் பண்ணலாங்க. அதே மாதிரி இதுக்குள்ளார ஒரு விதை இருக்குங்க. அந்த பஞ்சு பிச்சு எடுத்தோம்னா சென்டரில் ஒரு விதை, ஒரு பச்சை கலரில் விதை இருக்குங்க. இந்த விதையை எடுத்து நம்ம ஊனி விட்டோம்னா மறுபடியும் செடி வருங்க. இதனோட பூக்கள் வந்து சிகப்பாக இருக்குங்க. அந்த பூக்களை வந்து நம்ம டீ போட்டும் குடிக்கலாம். டீ போட்டு குடிச்சிட்டு வந்தோன்னா ரொம்ப நல்லதுங்க. அதேமாரி ஹேர் ஆயில் காய்ச்ச இந்த பூ இலைகளை யூஸ் பண்ணலாம். ஹேர் பேக்கோ அந்த மாதிரி குளியல் பொடி தயாரிக்கவும் இந்த இலைகளை யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.